மரணம் என்பது மனித வாழ்வின் கடைசி கட்டமாக தோன்றினாலும் அது ஒரு முடிவல்ல, ஒரு புதிய தொடக்கம். நம்முடைய உடல் மண்ணில் கரையும், ஆனால் உயிரான ஆத்மா ஒரு பயணத்தில் தொடரும். பல மதங்கள் மரணம் பிறகு என்ன நடக்கிறது என்பதற்கு வெவ்வேறு பதில்கள் சொல்கின்றன. இந்து மதம் நம் கர்மா அடிப்படையில் மறுபிறவி உண்டு என்று கூறுகிறது. நாம் செய்த நன்மைகள் மற்றும் தீமைகள் நம் அடுத்த பிறவியை தீர்மானிக்கும். இஸ்லாம் மற்றும் கிறிஸ்தவம் இறைவனின் முன்னிலையில் தீர்ப்பு நாள் வரும் என்றும் அதைத் தொடர்ந்து பரதிசம் அல்லது நரகம் உண்டு என்றும் கூறுகின்றன. பௌத்தம் துக்கத்திலிருந்து விடுபடும் நிர்வாணம் என்பதையே இலட்சியமாக காண்கிறது. ஆனால் இவை அனைத்திற்கும் மேலாக மரணம் என்பது பயப்பட வேண்டியதல்ல, அது இயற்கையின் ஒரு பகுதி. நாம் வாழும் நாள்களில் நாம் செய்யும் ஷான்யம், நம் அன்பும் நம் நினைவுகளும் தான் மரணத்திற்கும் அப்பாலும் உயிர் பெறும். நாம் எங்கே போகிறோம் என்பதை விட நாம் வாழ்ந்தபோது யாரை தொடுகிறோம், என்ன தாக்கம் ஏற்படுத்துகிறோம் என்பதே வாழ்க்கையின் உண்மையான அர்த்தம்.